அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி சரி. இன்னைக்கு தேவன் நமக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, சரிங்களா? அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில ஏசப்பா நமக்கு சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூருவாயாக அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஆண்டவராகிய கர்த்தர் இன்னைக்கு நம்ம கிட்ட விரும்புறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மற்றவங்க கிட்ட நம்மளை எப்படி நேசிக்கிறோமோ அதே போல அவங்களையும் நேசிக்க சொல்லி சொல்றாரு. எப்படி அதை நேசிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நமக்கு இப்போ ஒரு கையில காயமே பட்டுருச்சுன்னு வைங்களேன், எவ்வளோ துடிக்கிறோம், எவ்வளோ வலிக்குது. அப்ப அதே மாதிரி அந்த உணர்வையும் அந்த வலியையும் மற்றவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி, எது மற்றவங்களுக்கு நடந்தாலும் அது நமக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முழுசா என்ன செய்யணும், அவங்கள நேசிக்க கத்துக்கணும் அப்படின்றதாங்க இதோட அர்த்தம். அதே மாதிரி நம்ம தேவன்கிட்டையும் நம்ம முழு இருதயத்தோட நம்ம என்ன செய்யணுமா, அன்பு செலுத்தணுமா. எப்படி நம்ம அன்பு செலுத்துறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தேவன் நம்மளை எவ்வளவாய் அன்பு கூர்ந்திருந்தா அவரு சிலுவையில கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தி நம்மளுக்காக மரிச்சு நம்மளுக்காக மீண்டும் வரப்போகிறார். அவ்வளவாய் அன்பு கூர்ந்துட்டு போயிருக்கிறார் பரலோகத்துக்கு. இன்னமும் நம்ம மேல அன்பு வைத்திருக்கிறதுனால அவர் பரலோகத்திலிருந்து நம்மளை கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்கிறாரு. என் பிள்ளை என்னைய முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு தேடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம முழு இருதயத்தோடு நம்ம அவரை போய் சேருவோமா? அதுக்கு எப்படி நம்ம அதை வந்து, இல்லை நான் நினைக்கிறேனே, ஆனால் ஏசப்பாட்ட என்னால் போக முடியல, என்னுடைய பாவம் தடுக்குது, காலையில் எந்திரிச்சு நான் ஆராதிக்க விரும்புகிறேன், ஜெபிக்க விரும்புகிறேன், ஆனால் அது என்னால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆமாங்க, அதுக்கும் கூட ஏசப்பா நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். எப்படி? அப்பா, நான் உங்களை முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு நான் நேசிக்கணும் ஆண்டவரே, அந்த நேசத்தை நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிச்சோம்னா நிச்சயமாகவே அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். சரிங்களா? நம்ம எதையா இருந்தாலும் நம்ம சுயபலத்தால நிச்சயமா நம்ம என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. சரிங்களா? அதனால தேவனாகிய கர்த்தர்கிட்ட நம்ம ஒவ்வொரு நாளும் உதவி கேட்டு அவரோடு நடக்கும்போது, அவரை நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கும் போது, அவரை நம்ம தகப்பனா நினைக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். சரிங்களா? இன்னைக்கு இந்த வசனத்தை நம்ம தியானம் செய்து கொண்டே அதை முயற்சி செய்வோம். கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்வாராக. சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.